தொழிற்சங்கம் தோற்றதாக, தொழிற்சங்கம் தோற்றதாக வரலாறே இல்லை இல்லை, தொழிற்சங்கம் தோற்றதாக, வரலாறே இல்லை இல்லை,
வரலாறே இல்லை இல்லை. தொழிற்சங்கம் தோற்றதாக வரலாறே இல்லை இல்லை.
இணைப்பு சங்கங்களின் ஒற்றுமை, இணைப்பு சங்கங்களின் ஒற்றுமை, இணைப்பு சங்கங்களின் ஒற்றுமை.
ஓங்குக. ஓங்குக.
தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர் சங்கம் தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர் சங்கம் தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர் சங்கம் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு அனைத்து துறை சங்கங்களின் கூட்டமைப்பு அனைத்து ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
வாழ்க. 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 வாழ்க.
போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை
போராடுவோம்.
தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பாக கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் தொடர்ந்து எங்களுடைய சங்கத்தின் சார்பாக மாநாடுகளையும் நடத்தி வருகின்றோம். எங்களுடைய தாய் சங்கமும் சரி, எங்களுடைய கூட்டமைப்பு சங்கங்களும் சரி, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நாங்கள் தொடர்ந்து நடத்தக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் எங்களோடு துணை நின்று எண்ணற்ற கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றன. இந்த வேளையில் 2 வருடங்களாக நாங்கள் அரசுக்கும் எங்களுடைய துறை தலைமையான நில அளவைத்துறை இயக்குநர் அவர்களுக்கும் கொடுத்த கோரிக்கைகளில் கிட்டத்தட்ட 50 கோரிக்கைகள் நிலுவையில் உள்ளது. 50 கோரிக்கைகளில் பணம் சார்ந்த கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற முடியாது என்று தெரிவித்த போதிலும் இந்த இயக்குநர் மட்டத்தில் நிறைவேற்றக்கூடிய எங்களுடைய களப்பணியாளர்களின் பிரச்சனையில் பிரதானமாக இருக்கக்கூடிய நாங்கள் செய்யும் அனைத்து பணிகளுக்கும் எங்களுக்கு செய்மானம் தேவை. நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோம் என்று கேட்டால், இந்த பொத்தம் பொதுவாக பட்டா வழங்குவது மட்டும் வேலை அல்ல, இன்று தேர்தல் பணிகளில் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த தேர்தல் பணி மட்டுமல்லாமல் நீதிமன்ற அளவை பணி, அதே மாதிரி பொதுமக்களிடமிருந்து வரக்கூடிய பட்டா மனுக்கள் மட்டுமல்லாமல் நம்முடைய சார்பதிவாளர் அலுவலகத்திலிருந்து வரக்கூடிய மனுக்கள், இப்பொழுது அரசாங்கத்தின் மூலம் ஏற்படுத்தக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின், முதல்வரின் முகவரி போன்ற எண்ணற்ற திட்டங்களின் மூலம் வரக்கூடிய முகவரி மனுக்களையும் ஒரே நேரத்தில் வெறும் 50 மனுக்கள் பார்க்கக்கூடிய ஒரு நபரின் அளவு குறியீடானது இன்று 500 மனுக்கள் பார்க்கக்கூடிய அளவிற்கு நெருக்கடியில் இந்த துறையில் உள்ள பணியாளர்கள் அனைவரும் தள்ளப்பட்டுள்ளனர். குறிப்பாக களப்பணியாளர்கள் செய்யும் வேலையை ஈடு கொடுத்து மற்ற பணியாளர்களும் அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்களும் செய்யக்கூடிய சூழ்நிலை நிலவுகிறது. நாங்கள் செய்யும் பணிக்கு முழுமையாக எங்களுக்கு செய்மானம் தேவை, இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். இந்த செய்மான குறியீடு அரசுக்கு எந்த விதமான செலவீனும் இல்லை. இந்த செய்மானத்தை நிர்ணயிக்க வேண்டியது இங்கே இருக்கக்கூடிய துறை இயக்குனர் அவர்கள். அதே போல நாங்கள் நாட்குறிப்பு வழங்குவதில் இத்தனை பணிகளை எழுதும் பொழுது எங்களுக்கு அந்த செய்மான ஈட்டு குறைவு என்று எங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இங்கே இருக்கக்கூடிய நில அளவை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் ஒரு அதிகார போக்கோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். அதை நிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நாங்கள் அந்த செய்மானத்தையும் கேட்கின்றோம். எங்களுடைய நாட்குறிப்பை எளிமைப்படுத்த வேண்டும். எல்லாத்தையுமே ஆன்லைனில் பார்த்துக்கலாம். பொதுமக்கள் ஆன்லைனில் பார்க்குற மாதிரி பட்டாவை எப்படி பார்க்குறாங்களோ அது மாதிரி எல்லா அதிகாரிகளும் நாங்கள் என்ன பணி செய்திருக்கோங்கிறத டேஷ்போர்டு போட்டு இன்னைக்கு பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நாட்குறிப்பு அவசியம் இல்லை. அந்த நாட்குறிப்பை எளிமைப்படுத்தணும்னா அங்கே ஆன்லைனில் போட்டலாம்னு சொல்லலாம். இல்லைன்னா எங்களோட அந்த நாட்குறிப்பை நாங்கள் எந்த நிலையில் பணி செய்கிறோமோ அடுத்த நிலையில் உள்ளவர்களுக்கு வழங்கினால் போதும் என்று இந்த இயக்குனர் அவர்கள் கடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது சுற்றறிக்கை வழங்கினார். ஆனால் அதை தவிர்த்து இன்னும் நில அளவைத்துறையில் உள்ள உதவி இயக்குநர்கள், பல உதவி இயக்குநர்கள் நேரடியாக வர வேண்டும், இத்தனாம் தேதிக்குள் நேரடியாக வர வேண்டும் என்று எங்கள் மீது வஞ்சகத்தோடு ஆணவ போக்கோடு எங்களை நேரடியாக வர சொல்வதற்கு உள்நோக்கம் இருக்கிறது. இந்த உள்நோக்கத்தை கண்டித்து தான் முழுமையாக இந்த ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றுகிறது. ஒவ்வொரு நில அளவை இயக்குநர்களும் உதவி இயக்குநர்களும் வருவாய்த்துறையை சார்ந்த மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறையை சார்ந்த மாவட்ட வருவாய் அலுவலர்கள் தான் இதை நேரடியாக கட்டுப்பாட்டில் அவங்களுக்கு தெரியும் யார் எந்த பணி செய்கிறாங்க, எவ்வளவு நேரம் செய்கிறாங்க. அவங்க தான் அப்டேட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்காங்க. அவங்க சிஆர்ஏட்ட சொல்றாங்க, சிஎல்ஏட்ட சொல்றாங்க, வருவாய்த்துறை செயலாளர்கிட்ட சொல்றாங்க. வருவாய்த்துறை மேடத்திட்ட போய் கேட்டோம்னா உங்களுக்கு எஸ்ஐஆர் பணியை நான் போடலாங்கிறாங்க. தேர்தல் அலுவலர்கிட்ட போனால் எல்லாரும் அந்த பணியை செய்யணுங்கிறாங்க. ரைட்டு, அரசாங்கம் எங்களுக்கு கேட்ட போதிய கால அவகாசம் தரல, போதிய ஆட்களை தராம எங்களை எஸ்ஐஆர் பணி இன்னைக்கு செய்ய சொல்லுவீங்களே, நாங்கள் எப்படி செய்ய முடியும்? சரி, எஸ்ஐஆர் பணி செய்ய நாங்கள் ரெடி. அப்ப நாங்க செய்யக்கூடிய இந்த களப்பணி வேலையை யார் செய்வான்னு கேட்டா அதை நீங்கள் பகலில் செய்யுங்கள், இரவு நேரத்தில் எஸ்ஐஆர் பணியை மகளிரை போய் செய்ய சொல்லுங்களே, உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது இருக்கிறதா என்று உங்களை கேட்கிறேன். இப்படி கேட்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு கோபம் வருமோ, செய்யும் பொழுது எங்களுக்கு அவ்வளவு கோபமும் ஆத்திரமும் எங்களுக்கு வருகிறது. இந்த ஆத்திரத்தையும் கோபத்தையும் அரசாங்கம் அரசாணை போடுகிறது. 50 குறுவட்டம் பிரிக்கப்பட்டு இன்று கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக பிரிக்கப்படாத வட்டங்கள் பிரிக்கப்படுகிறது, மாவட்டங்கள் பிரிக்கப்படுகிறது, பிரிக்கா பிரிக்கப்படவில்லை. மாண்புமிகு முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்து நாங்க வச்சோம். வச்ச கோரிக்கையில பிற்காவை பிரிச்சாங்க. வச்சது கோரிக்கை நாங்க பிற்காவை பிரிச்சாச்சு. பிற்காவை பிரிச்சா என்ன சொன்னோம்? பிற்கா ஆர்ஐ போடுற மாதிரி பிற்கா சர்வேயர் போடணும்ல, பிற்கா சர்வேயர் ஃபில் பண்ணல. கேட்டா இயக்குனர் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாங்க. இயக்குனரா ரெக்கமெண்ட் பண்ணாரு அரசாணை போடுறதுக்கு. இங்க இருக்க சிஆர்ஏவும் ரெவன்யூ செக்ரட்டரியும் அரசாணை போடுறாங்க.
சிஆர்ஏ ஆஃபீஸில் இருந்து அந்த ரெக்கமெண்டேஷன் போயிருக்கு. அப்போ இதை சிஆர்ஏ கொண்டு போகாமல் இருந்தது சிஆர்ஏ வன்மையாக கண்டிக்கிறோம். இதை ரெக்கமெண்ட் பண்ணாமல் இருந்த இயக்குநரையும் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா எங்களோட பணியிடம், குறிப்பாக இந்த பணியிடம் நிரப்பும் போது 50 குறுவட்டத்துக்கு 122 அசிஸ்டன்ட் போஸ்ட்டை சரண்டர் பண்ணாங்க. எங்கள் நில அளவைத்துறையில் இருக்கக்கூடிய மினி செல்விங் போஸ்ட்டை எங்கள் துறை போஸ்ட்டை எடுத்து சரண்டர் பண்ணி எங்கள் பணியிடம் போடாமல் வருவாய்த்துறை பணியிடங்கள் மட்டும் நிரப்பப்படுது. இதைத்தான் நேரடியாக குற்றச்சாட்டு வைக்கிறோம். இன்னைக்கு பிரதான குற்றச்சாட்டு என்ன? கவர்மெண்ட் மேலே ஏன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றாத? எங்களோட கோரிக்கையில், பொதுச்சங்க கோரிக்கையில் பழைய ஓய்வூதிய திட்டம் நிச்சயமாக இந்த மாதம் எண்டுக்குள்ள நிறைவேற்றணும். இல்லைன்னா நாங்களும் அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கைகளுக்கு செல்ல வேண்டிய நிலையில் இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெம்பரரி போஸ்ட்டு, நிரந்தர காலமுறை ஊதியம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, எங்களை போன்று வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய கிராம உதவியாளர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம், அங்கன்வாடி பணியாளர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம், இதெல்லாம் என்ன செய்யணும்? நிரந்தரப்படுத்தணும். நிரந்தரப்படுத்தினா தான் இதெல்லாம் நிரந்தரப்படுத்துறதுக்கு நாங்கள் எந்த ஃபைனான்ஸ் கோரிக்கையும் வைக்கல. என்ன சம்பளம் வாங்குறாங்களோ வாங்குற சம்பளத்திலே நிரந்தரப்படுத்துங்கன்னு தான் சொல்கிறோம். 6000 ரூபாய் வாங்கினா 6000 ரூபாயில நிரந்தரப்படுத்துங்க, 12,000 வாங்கினா 12,000த்துல. ஏன்னா அந்த காலத்தில் வெறும் 1200 ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் போஸ்டிங் போட்டீங்க. அப்படி போட்ட அரசாங்கம் மத்திய அரசாங்கம் சொல்லிட்டு, மத்திய அரசாங்கம் சொன்னதால நாங்கள் குரூப் டி போஸ்ட் நிரப்ப மாட்டீங்க. மத்திய அரசாங்கம் சொன்ன எல்லாத்தையும் நீங்கள் கடைபிடிச்சீங்கன்னா இதையும் கடைபிடிங்க. மத்திய அரசாங்கம் சொல்லுத மற்ற விஷயங்கள்லாம் கடைபிடிக்க மாட்டோம். ஆனால் இவங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயங்களை கடைபிடிச்சு ஒரு இங்கே சொல்றது, நாங்கள் வந்து கல்வித்துறையில் முழுமை அடைஞ்சிட்டோம், நாங்கள் கல்வித்துறையில் வந்து நிறைவேற்றிட்டோம்னா கல்வித்துறையில் இருக்கவங்க எக்ஸாம் எழுதுனா போஸ்ட் யார் தருவா? நிரந்தர பணியிடம் கொடுக்கல, எப்படி நாங்கள் என்ன போஸ்ட் வாங்குவோம்? கிட்டத்தட்ட 1.5 லட்சம் காலி பணியிடங்கள் அரசாங்கத்தில் நிலுவையில் இருக்கு. காலி பணியிடங்களை நிரப்ப முடியலை. கேட்டால் எங்களுக்கு வந்து மானிட்டரியா எங்களுக்கு நிதி சுமை அதிகமாக இருக்குன்னு சொல்றீங்க. நிதி சுமை அதிகமாக இருக்குன்னு சொல்ற நீங்க மத்திய அரசாங்கம் சொல்ற எல்லா விஷயத்தையும் நீங்கள் என்ன செய்யலை, ஃபாலோ பண்ணல. எங்களோட பேசிக்கான கோரிக்கை, இங்கே இருக்கவங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. நாங்கள் உங்களுக்கு பணி செய்கிறோம். பணி செய்கிற எங்களை நீங்கள் கஷ்டப்படுத்தினா கண்டிப்பாக இந்த ஆட்சி அதிகாரிகளும் விரைவில் மிகப்பெரிய சங்கடத்தை அனுபவிக்க போகிறாங்கன்னு தெரிவிச்சுக்கிறோம். நிச்சயமாக எங்கள் கோரிக்கையை ஏற்று அழைச்சி பேசி எங்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் என்ன செய்யணும், நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த பத்திரிகை சந்திப்பின் வாயிலாக அரசுக்கும் எங்களுடைய துறை இயக்குநருக்கும் கோரிக்கை வைக்கிறேன். மகேந்திரகுமார், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம், தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர்கள் சங்கம். கிட்டத்தட்ட எங்க துறையில மட்டுமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2000 காலி பணியிடங்களுக்கு மேல இருக்கு. எப்படி சொல்றோம்னா, எங்களுக்கு எஃப்எஸ் ஃபீல்டு சர்வேயர் காலி ஆகும்போது அந்த காலி பணியிடங்களை நிரப்புறது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்ல இருந்தது, அதை தூக்கி அவுட் சோர்சிங்கில் கொடுத்து அந்த காலி பணியத்தை நிரப்பாமல் வச்சாங்க. 2000 போஸ்ட் இல்லாமல் நாங்கள் எங்களுக்கு அசிஸ்டன்ட் இல்லாமல் நாங்களே ஒரு அசிஸ்டன்ட் அப்பாயின்ட் பண்ணிக்கணும், நாங்களே டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் போட்டுக்கணும். ஆனால் எங்களுக்கு என்ன சுற்றறிக்கை, எங்களுக்கு நீங்கள் எதுவும் ஆள் போடக்கூடாது, உங்கள் கூட ஆள் வச்சுக்க கூடாது. அப்போ ஆள் வச்சுக்காம எப்படி நாங்கள் வேலை செய்கிறது? இதை அரசாங்கம் தெளிவுபடுத்தணும், எங்களுக்கு இந்த இயக்குனர் தெளிவுபடுத்தணும்.
தோற்றதில்லை, தோற்றதில்லை.
தோற்றதில்லை, தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
தோற்றதில்லை, தோற்றதில்லை.
தோற்றதில்லை, தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
தோற்றதில்லை, தோற்றதில்லை.
தோற்றதில்லை, தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதாக வரலாறே இல்லை, இல்லை.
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 தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர் சங்கம்.
வாழ்க.
தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர்கள் சங்கம்.
வாழ்க.
தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர் சங்கம்.
வாழ்க.
தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம்.
வாழ்க.
தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம்.
வாழ்க.
தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம்.
வாழ்க.
வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு பெட்ரா.
வாழ்க.
பெட்ரா.
வாழ்க.
பெட்ரா.
வாழ்க.
அனைத்து துறை சங்கங்களின் கூட்டமைப்பு ADAF. ADAF.
வாழ்க.
அடாப்.
வாழ்க.
அடாப். இணைப்பு சங்கங்களின் ஒற்றுமை. இணைப்பு சங்கங்களின் ஒற்றுமை. இணைப்பு சங்கங்களின் ஒற்றுமை.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர் சங்கத்தின் ஆர்ப்பாட்டம். வாழ்க வாழ்க. தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர் சங்கம் வாழ்க. வாழ்க வாழ்க. தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் வாழ்க. ஓங்குக ஓங்குக. நில அளவைத்துறை அலுவலர் ஒற்றுமை ஓங்குக. நிறைவேற்று நிறைவேற்று. நில அளவைத்துறை நிர்வாகமே, ஏற்றுக்கொண்ட கோரிக்கையை நிறைவேற்று. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. கோரிக்கைக்காக போராடும் எங்களை ஏமாற்றாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. நில அளவைத்துறையை வஞ்சிக்காதே. ஒடுக்காதே, ஒடுக்காதே. நில அளவை களப்பணியாளர்களை ஒடுக்காதே. வழங்கிடு, வழங்கிடு. பறித்துக் கொண்ட பணியிடங்களை வழங்கிடு. கொடுத்திரு, கொடுத்திரு. குறுவட்டாளர் பணியிடத்தை கொடுத்திரு. கொடுத்திரு, கொடுத்திரு.
Yeah.